Hello friends, welcome to Gilli Krish. இன்றைக்கி நாம் நான்காம் வகுப்புக்கான பருவம் ஒன்றில் அலகு நான்கு முளைப்பாரி இந்த பாடலுக்கான வினாவிடைகள் எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பொருள் தருகக்கான விடையை அந்த பூவில் கு மாற்றி மாற்றி கொடுத்துருக்குறாங்க. மாணவர்கள் அதில் உள்ள எண்களை பார்த்து சரியான இடத்துல அதை எழுதணும். முளைப்பாரி, முளையிட்ட நவ தானியங்கள் நிறைந்த சிறு மண்பாண்டம், இப்படி அவங்க எழுதணும். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் நாலு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதில் அடிக்கோடியிடப்பட்ட ஆப்ஷன் தான் சரியான விடை. கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. சோளத்தட்டை, சோளம் ப்ளஸ் தட்டை. மாட்டெரு, மாடு ப்ளஸ் எரு அப்படி தான் எழுதணும். மாட்டு ப்ளஸ் எருன்னு எழுதக்கூடாது, அது தவறானது. ஒரே சொல் இரண்டு முறை அடுத்தடுத்து வருவதை கண்டறிந்து எழுதுக. அடுக்கு தொடர். அடுக்கு தொடர் பிரித்தா பொருள் தரும். இரட்டை கிளவியை பிரித்தா பொருள் தராது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை மாணவர்களுக்கு சொல்லிடணும். கணுக்கணுவா சுளை சுளையா. அடுத்தது ஒரே ஓசையில் முடியும் சொற்கள். அது பாடப்புத்தகத்தை பார்த்து மாணவர்களே எழுதிடுவாங்க. அடுத்ததாக முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுது. ஓ ஓ வா வா அந்த மாதிரி முதல் எழுத்து ஒரே எழுத்தாக வர்றதை எழுதணும். அடுத்ததாக பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கு சொற்களோட இணைத்து மாணவர்கள் எழுதணும். வசந்த, உயர்ந்த, செவ்வா, செவ்வாய், முறிச்சி, முறித்து, இந்த மாதிரி கரெக்டாக அவங்க பார்த்து சரியான விடையை அதில் கோட்டில் எழுதணும். பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான எழுத்து வழக்கு சொற்களை எழுதுக. பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய சொற்களுக்கு எழுத்து வழக்கில் எப்படி நம்ம எழுதணும், தூய தமிழில் எப்படி எழுதணும் அப்படிங்கிறத மாணவர்கள் இந்த செயல்பாடு மூலமாக தெரிஞ்சுக்கிருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, see you soon.